ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே கஸ்டமர் நாலு கிலோ ப்ரௌனி ஆர்டர் கொடுத்திருந்தாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஒயிட் சாக்லேட் ப்ரௌனியும் மூணு கிலோ டார்க் சாக்லேட் ப்ரௌனி வேணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆனா நாங்க பெங்களூர்ல இருந்து வந்துட்டு இருக்கோம்னா இன்னைக்கு சண்டேல வந்து ஏற்காட்டை சுத்தி பார்க்க போறோம் அப்படின்னாங்க. அப்படி போற வழியில உங்க ப்ரௌனில வாங்கிட்டு போயிடணும், ரொம்ப நாள் ஆசை உங்க ப்ரௌனி சாப்பிடணும்னு சொல்லி இன்னைக்கு எனக்கு அதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குன்னா நேர்ல உங்களை பார்த்த மாதிரி இருக்கும், ப்ரௌனி வாங்கின மாதிரி அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஓகே நீங்க சூப்பரா பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்காக சூப்பரா ப்ரௌனி ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. ஏற்காடு ஃப்ரெண்ட்ஸோட சுத்தி பார்க்க போறாங்களா. ஃப்ரெண்ட்ஸ் தான் எனக்கு பழைய நினப்பெல்லாம் வருது. நானுமே என் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ஏற்காடுல நிறைய டைம் போயிருக்கேன். அதெல்லாம் பழைய சந்தோஷங்க. எப்ப கல்யாணம் ஆனதா அதோட முடிஞ்சு போச்சு எல்லாமே. பொண்டாட்டி பிள்ளைங்களுக்காகவே உழைக்க வேண்டியிருக்கு, ஓட வேண்டியிருக்கு. என்ன மாதிரி எத்தனை பேர்ல இருக்கீங்க மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. நல்லா ஜாலியா சுத்தணும் தானே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி. இப்போ கல்யாணத்துக்கு அப்புறம் ஒண்ணுமே பண்ண முடியல, எங்கேயுமே போக முடியல அப்படின்னு சொன்னீங்கன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. எனக்குமே பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி நிறைய பேர் இருந்தாங்க. பட் ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால எதுவுமே பேச்சுவார்த்தை இல்லாம போயிடுச்சு. இங்க யார் நல்லா இருந்தா யாருக்குங்க பிடிக்குது? நம்ம டீம்ல நாலு பேர் நல்லா இருந்தாலும் ஒருத்த கெட்டவனா இருந்தா எல்லாத்தையுமே கெட்டவனா மாத்தி விட்டுறான். நமக்கு ஒருத்தங்களை பிடிக்கலையா ஒதுங்கி போறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சூப்பரான ப்ரௌன்ஸ்க்கு நீங்க எப்பவுமே எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். Okay bye.